வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்காக அணி திரளும் மொட்டு அமைச்சர்கள் கொழும்பில் 2 இடங்களில் 48 எம்பிகள் சந்தித்து பேச்சு. போலீஸ் மா அதிபர் இல்லாமல் தேர்தலா நடக்காது என்கின்றார் ஜனாதிபதி. குழப்பத்தில் தேர்தல் ஆணைக்குழு. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் விஜயதாச ராஜபக்ஷ. இலங்கை சிறுவர்கள் இளைஞர்களுக்கு ஏற்பட்ட ஆபத்து நோய் அறிகுறிகள் தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தங்க நகைகளை அடகு வைத்தவர்களுக்கு அதிர்ச்சி, மத்திய வங்கி ஆளுநர் வெளியிட்ட அறிவிப்பு. காடுகளுக்கு தீமூட்டும் சம்பவங்கள் அதிகரிப்பு, மக்களிடம் போலீசார் விடுத்துள்ள வேண்டுகோள். தீங்கு விளைவிக்கும் புகையை வெளியிடும் 93 வாகனங்கள் கருப்பு பட்டியலில். காதலிக்கு வீடியோ அழைப்பை எடுத்துவிட்டு உயிரை மாய்த்த இளைஞன் இலங்கையில் பயங்கரம்.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 48 அமைச்சரவை மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் கொழும்பில் 2 இடங்களில் சந்தித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை தெரிவிப்பது தொடர்பாக விசேட கலந்துரையாடல் ஒன்றை நேற்றைய தினம் நடாத்தியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதன்படி அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 30 அமைச்சரவை மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளதுடன் அரசாங்கத்தின் பின்வரிசை உறுப்பினர்கள் 18 பேர் தலவத்துகொடையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் நியமித்தால் ஏற்படும் நிலைமைகள் குறித்து இரு தரப்பினரும் விரிவாக கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தருணத்தில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை வழங்குவதற்கு இரு தரப்பினரின் இறுதி உடன்படிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம், அரசியல் அலுவலகம் ஸ்தாபித்தல், வாக்களிப்பு முகவர்கள் நியமனம், ஊடக பணிகள் போன்ற விடயங்களில் இருதரப்பினரும் அதிக கவனம் செலுத்தி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களின் ஆதரவை வழங்குவது தொடர்பில் விரிவான வேலை திட்டம் ஒன்றை உருவாக்குவது தொடர்பிலும் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இது தவிர அரசால் தொடங்கப்பட்டுள்ள வளர்ச்சி திட்டங்கள் உள்ளிட்ட அரசின் திட்டங்கள் குறித்து மக்களுக்கு தெரிவிக்க தொகுதி அளவில் முறையான பொறிமுறையை அமைப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னகோனை இடைநிறுத்தி உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அடுத்து நேற்று பிற்பகல் அவசர அமைச்சரவை கூட்டத்தை கூட்டிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதில் பொலிஸ் மா அதிபரை நியமிப்பது தொடர்பில் தனது ஆட்சேபனையை தெரிவித்துள்ளார்.
அமைச்சர்கள் மத்தியில் பேசிய ஜனாதிபதி ரணில், பதில் பொலிஸ்மா அதிபரின் கீழ் ஜனாதிபதி தேர்தலை நடத்த அரசியலமைப்பில் இடமில்லை என்றும் அப்படி ஜனாதிபதி தேர்தல் இதற்கு முன்னர் நடந்ததில்லை என்றும் தெரிவித்துள்ளார். பதில் பொலிஸ்மா அதிபரின் கீழ் தேர்தலை கூட அறிவிக்க முடியாது.
தேர்தலுக்கு தேவையான சிவில் பாதுகாப்பு போலீசாரிடம் உள்ளது. எனவே பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமித்து இந்த விடயங்களை ஆராய வேண்டும். அந்த தெரிவுக்குழு ஆராய்ந்து முடிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்க முடியாது. அப்படியே அறிவித்தாலும் நடத்த முடியாது என்று ஜனாதிபதி ரணில் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் அறிவித்துள்ளார். இந்த பின்னணியில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இன்று அல்லது நாளை அறிவிக்கப்படவிருந்த போதும் அது திட்டமிட்டபடி மேற்கொள்ளப்படுமா என்பதில் ஐயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள தேர்தல் ஆணைக்குழுவை சேர்ந்த சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தனது ஆணைக்குழு பொலிஸ் மா அதிபர் அல்லது பதில் பொலிஸ் மா அதிபருடன் தொடர்பு கொள்ள வேண்டிய தேவைகள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டவுடன் பொலிஸ் மா அதிபர் பதவியில் அல்லது பதில் பொலிஸ் மா அதிபர் பதவியில் ஒருவர் காணப்படுவது அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இல்லாவிட்டால் யாரை தொடர்பு கொள்வது என்ற குழப்ப நிலைக்குள் நாங்கள் தள்ளப்படலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கப் போவதாக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார்.
விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மக்கள் கூட்டணியின் சார்பில் வேட்பாளராக களமிறங்குவதாகவும் சின்னத்தை பின்னர் அறிவிப்பதாகவும் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இலங்கையினதும் இலங்கை மக்களினதும் வெற்றியை முன்னிறுத்தியே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவதாக மேலும் தெரிவித்துள்ளார். உங்களது விதியை தீர்மானிக்கும் உரிமையை அரசியல்வாதிகளிடம் கையளித்து பார்த்துக் கொண்டிருப்பதால் எஞ்சியது துன்பம் மாத்திரமே. உலகம் மாற்றமடைவதை பார்ப்பதற்கு விரும்பினால் அம்மாற்றத்தை உங்களால் மாத்திரமே ஏற்படுத்த முடியும் என்றும் நீதியமைச்சர் மக்களுக்கு அறைகூவல் விடுத்துள்ளார். இதேவேளை சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, திலித் ஜெயவீர, சரத் பொன்சேகா ஆகியோர்கள் தாங்கள் ஜனாதிபதி வேட்பாளர்கள் பட்டியலில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மனநல நோய்க்குரிய அறிகுறிகளுடன் பதுளை போதனா வைத்தியசாலைக்கு வருகை தரும் சிறுவர்கள், இளைஞர்கள், யுவதிகளது எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக பதுளை வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் சிரேஷ்ட வைத்தியர் பாலித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
மனநல நோய்க்குரிய அறிகுறிகளுடன் நாளாந்தம் 4 முதல் 5 சிறுவர்களும் 3 முதல் 4 இளைஞர் யுவதிகளும் வைத்தியசாலைக்கு வருகை தருகின்றனர். மயக்கம், வேகமாக சுவாசித்தல், நெஞ்சுவலி, கை கால் மரத்து போதல், கை கால் விரல்கள் இழுத்தல், சுவாசிப்பதற்கு சிரமம் ஏற்படல், அதிகமாக வியர்வை வெளியேறுதல் மற்றும் தூக்கமின்மை உள்ளிட்டவை மனநல நோய்க்குரிய அறிகுறிகளாகும். இது பெரும்பாலும் பேனிக் அட்டாக் என அழைக்கப்படுகின்றது. அதிகளவான அச்சம், வாழ்க்கை தொடர்பான அச்சம், சமாளிக்க முடியாத சூழ்நிலைகள் தொடர்பான அச்சம் காரணமாக இந்த பேனிக் அட்டாக் ஏற்படலாம். எனவே இத்தகைய நோய் அறிகுறிகள் காணப்படுபவர்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்தவர்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
பொருளாதார நெருக்கடி காரணமாக வங்கிகளில் அடகு வைத்துள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம். வங்கிகளால் உரிய நிவாரணம் வழங்கப்படுமாயின் வங்கிகளுக்கு பணம் எவ்வாறு பெற்றுக் கொள்ளப்படும் என்பது தொடர்பில் தெளிவான முறைமையொன்று தயாரிக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்துள்ள போதிலும் அது எப்போது முதல் அமலாகும் என்று ஊடகவியலாளர்கள் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த மத்திய வங்கி ஆளுநர், அந்த நிவாரணம் வழங்குவதற்கான பணம் நிதி அமைச்சு ஊடாக வங்கிக்கு அனுப்ப வேண்டும். அது நிதி கொள்கை நடவடிக்கையாகும். அது என்ன முறையில் வழங்கப்படும் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியாது. அது நிதி அமைச்சின் ஒரு அறிவிப்பாகும். நிதி அமைச்சு எவ்வாறு பணத்தை அனுப்பி அதனை செய்யும் என்பது அவர்களுக்கே தெரியும். அந்த நடவடிக்கைக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை. அது நீண்ட தாமதத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
தற்போது வறட்சியான காலநிலை நிலவுவதால் காடுகளுக்கு தீமூட்டும் சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகி வருவதாக பசறை போலீசார் தெரிவித்தனர்.
எனவே காடுகளுக்கு தீ மூட்டுவது சட்டப்படி பாரிய குற்றமாகும். எனவே தீ மூட்டும் நபர்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தால் 055 228 8222 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பை ஏற்படுத்தி தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். தகவல் வழங்கும் நபர்கள் தொடர்பில் ரகசியம் பாதுகாக்கப்படும் எனவும் அவர்களுக்கான பணப்பரிசல்களும் வழங்கப்படும் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் புகையுடன் பயணித்த 93 வாகனங்கள் இந்த வருடத்தில் கருப்பு பட்டியலில் இடப்பட்டுள்ளதாக வாகன உமிழ்வு சோதனை அறக்கட்டளை நிதியம் தெரிவித்துள்ளது.
பொதுமக்களிடமிருந்து கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய குறித்த வாகனங்கள் கருப்பு பட்டியலில் இடப்பட்டதாக அதன் பணிப்பாளர் தசன் கமகே தெரிவித்துள்ளார். சில வாகனங்கள் தீங்கு விளைவிக்கும் வகையில் புகையை வெளியேற்றினால் 070 350 0525 என்று வாட்ஸ்அப் எண்ணுக்கு புகைப்படம் அல்லது வீடியோக்களை அனுப்புமாறு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியிருந்தது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிமுகப்படுத்திய வாட்ஸ்அப் தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி அதிக புகையிலை வெளியிடும் வாகனம் செல்கிறது என்றால் இடம், நேரம், திகதி மற்றும் வாகன எண் குறிப்பிடப்பட்டு புகைப்படம் அல்லது வீடியோக்களை அனுப்புமாறு கோரப்பட்டிருந்தது. பின்னர் அந்த வாகன உரிமையாளர்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகங்களுக்கு அழைத்து அறிவுறுத்தப்படும். அதனையும் பொருட்படுத்தாவிடின் கருப்பு பட்டியலில் இடப்படும். கடந்த ஆண்டு 1800 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. பின்னர் அவற்றில் சுமார் 200 வாகனங்கள் கருப்பு பட்டியலில் இடப்பட்டது. இந்த வருடத்தில் இதுவரை 517 முறைப்பாடுகள் கிடைத்துள்ள நிலையில் அவற்றில் 93 வாகனங்கள் கருப்பு பட்டியலில் இடப்பட்டது என்று தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டம் இன்று காலை 10 மணியளவில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. சர்வதேச விசாரணை தேவை, இழப்பீடுகள் வேண்டாம், எமக்கு பிள்ளைகள் வேண்டும் போன்ற கோஷங்களையும் எழுப்பி பதாகைகளையும் ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
இன்று 8 வருடமாகவும் நாங்கள் தனித்துவமாக எங்களுடைய போராட்டத்தை 8 மாவட்டமும் சேர்ந்து இன்று போராடி தனித்துவமான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதே வேளையில் எங்களுடைய அந்த உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை தான் நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி 30ஆம் தேதி போராடி கொண்டு வந்தோம். இப்போ சென்ற மாதத்திலிருந்து 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக தொடர் போராட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு நாளைக்கும் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றோம். எங்களுடைய போராட்டம் எங்களுக்கு எங்களுடைய உறவுகள் வேண்டும். எங்களுக்கு இலங்கை அரசாங்கத்திடம் வந்து எந்த பதிலும் கிடைக்காத பட்சத்தில் தான் நாங்கள் சர்வதேசத்திடம் மண்டியிட்டு நிற்கின்றோம்.
3 வயது குழந்தையை கொடூரமாக தாக்கிய தந்தை ஒருவர் எல்பிட்டிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அனுருத்தகம கரந்தெனிய பிரதேசத்தில் 3 வயது 6 மாத ஆண் குழந்தை ஒன்று கொடூரமாக தாக்கப்படுவதாக எல்பிட்டிய போலீஸ் பிரிவுக்கு நேற்றிரவு கிடைத்த அவசர குறுஞ்செய்தியின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கரந்தெனிய அனுருத்தகம பிரதேசத்தில் வசிக்கும் 24 வயதுடைய ஒருவரே இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் 24 வயதுடைய மனைவி தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றிருந்த நிலையில் சந்தேக நபரும் குழந்தையும் வீட்டில் வசித்து வந்துள்ளது. குழந்தை கைகளை உயர்த்தி தரையில் மண்டியிட்டு சாப்பாடு கேட்டபோது குழந்தையை கடுமையான வார்த்தைகளால் திட்டி குழந்தையின் காலொன்றை துவிச்சக்கர வண்டியின் முன் சக்கரத்தின் கீழ் வைத்து கொடூரமாக தாக்கியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குழந்தையை கொடூரமாக தாக்கும் காணொலிகளை வெளிநாட்டில் உள்ள தாய்க்கு சந்தேக நபர் அனுப்பி வைத்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருவதை அவதானித்துள்ளதாகவும் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் எல்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர்.
காதலியுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இளைஞர் ஒருவர் தன்னுயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பதிவாகியுள்ளது.
வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞனே இவ்வாறு தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றில் வேலை செய்து வந்த இளைஞனே நேற்று இந்த அவசர முடிவை எடுத்துள்ளார். காதலிக்கு வீடியோ அழைப்பை எடுத்து தொடர்பு கொண்ட நிலையில் தனது உயிரை விட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. மரணமடைந்த இளைஞனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கொழும்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை புறக்கோட்டை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் இலக்கம் JC 23 வெளிச்சுற்று வீதி வவுனியா எனும் முகவரியில் அமைந்துள்ள பிராந்திய அலுவலகம் 2024 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி முதல் காமினி வித்தியாலயத்திற்கு முன்னால் மன்னார் வீதி வவுனியா எனும் முகவரியில் அமைந்துள்ள கட்டடத்தில் நிறுவப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
எனவே இலக்கம் JC 23 வெளிச்சுற்று வவுனியா எனும் முகவரியில் அமைந்துள்ள தற்போது பொதுமக்கள் சேவைகளை வழங்கி வரும் பிராந்திய அலுவலகத்தின் உத்தியோகபூர்வ கடமைகள் 2024 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் திகதி வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைய உள்ளது. அதற்கமைய 2024 ஆகஸ்ட் மாதம் 3ஆம் திகதி முதல் 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி வரையில் இந்த திணைக்களத்தின் வவுனியா பிராந்திய அலுவலகத்தின் மூலம் பொதுமக்கள் சேவைகள் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேற்குறிப்பிடப்பட்ட இடத்தில் நிறுவப்படும் புதிய பிராந்திய அலுவலகத்தின் மூலம் 2024 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி முதல் மீண்டும் பொதுமக்கள் சேவைகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பணம் கோரி முன்னாள் ராணுவ வீரரின் மனைவியை தாக்கியதாக கூறப்படும் ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவத்தகம போலீசார் தெரிவித்தனர்.
தெஹியத்தகண்டிய இராணுவ முகாமில் கடமையாற்றும் 37 வயதுடைய இராணுவ வீரரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலுக்குள்ளானவர் உயிரிழந்த முன்னாள் இராணுவ வீரர் ஒருவரின் மனைவி என போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலுக்குள்ளான முன்னாள் இராணுவ வீரரின் மனைவி கணவர் இறந்ததை அடுத்து சந்தேக நபருடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர் பணம் கோரி முன்னாள் இராணுவ வீரரின் மனைவியை தினமும் தாக்கி துன்புறுத்துவதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாவத்தகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.